தப்பான படத்தை ஹிட் ஆக்காதீங்க, அந்த படத்தை ஓட வைக்காதீங்க அப்படின்னு சூர்யா அவர்கள் பேசிய ஒரு வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது வந்து இப்போ பேசின வீடியோ கிடையாது. 2013ஆம் ஆண்டு சூர்யா வந்து அவருடைய ரசிகர்கள்ட்ட சொன்ன விஷயந்தான் அது. அதாவது சரியான படம் கொடுத்தா மட்டும் ஓட வைங்க, தப்பான படத்தை ஓட வைக்காதீங்க. அது வந்து என்னோட படமாக இருந்தாலுமே சரி, அப்போ தான் நல்ல கதைகளை நான் தேடி ஓட முடியும் அப்படின்னு சூர்யா வந்து பேசியிருப்பார். அந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. சமீபத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படத்துக்கு வந்து விமர்சன ரீதியாக பயங்கரமான ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் தான் நிறையா வந்துட்டு இருந்தது. ஜோதிகா மேம் கூட ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. சூர்யா படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட பெரிய படம்லாம் வந்தது, அதுக்கெலாம் ஏன் நீங்கள் விமர்சனம் பண்ணல, இப்படி ஒரு நல்ல படத்துக்கு எதுக்காக நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, படத்தில் அரை மணி நேரம் தான் நல்லா இல்லை, மற்றபடி ஒரு 2.5 மணி நேரம் நல்லா தான் இருந்தது, இந்த மாதிரி ஒரு சிறந்த படத்தை யாராலும் எடுக்க முடியாது அப்படின்ட்டு நம்ம ஜோதிகா வந்து பேசியிருந்தாங்க. இந்த அளவுக்கு பரபரப்பாக இந்த விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கிற வேலையில் தான் சூர்யா பேசிய அந்த பழைய வீடியோ வந்து வைரல் ஆகுது. 2013 அந்த மாதிரி சூர்யா வந்து பேசியிருந்தார். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சூர்யா வந்து அப்படி பேசியதற்கு பிறகு தியேட்டரில் அவருக்கு எந்த படமுமே பெருசாக ஓடலை அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்.